والفرقان المجيد. அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹு இலைக்க சதக்கல்லாஹு மௌலானா. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருள்மறையாம் திருக்குரானிலே மிகச்சிறந்த மிகப்பெரிய ஒரு ஆயத்து எது என்று நான் கேட்டால், அல்லாஹு தாலா கடனை பற்றி பேசுகிறான். குரான்லேயே பெரிய ஆயத்து இன்னா ஆயத்தைனா கல் கௌசர்னாலும் ஆயத்து தான், சின்ன ஆயத்து. அது ஒரு பக்கம் 15 வரிகளை கொண்ட ஒரு பெரிய வசனம், குரான்ல பெரிய வசனம். அது எதை பற்றி பேசுகிறது என்று சொன்னால், கடன் கொடுத்தல் கடன் வாங்குதல் பற்றி பேசுகிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ததாயன்தும் பித்தைனி இலா அஜலின் முஸம்மா. கடனை கொடுத்தீங்கன்னா அதுக்கு தவணை சொல்லுங்க. அந்த தவணை அவர் ஏற்றுக்கிட்டா எழுதுங்க, டேட்டு போட்டு எழுதுங்க, எழுதுறதுக்கு சாட்சி வைங்க. எழுதும்போது வாக்கியங்களை யார் எழுதணும் என்று அந்த வசனத்தில் விரிவாக பேசுகிறான். நீங்கள் குரானை எடுத்து பார்த்தால் தொழுகை நோன்பு போன்ற வசனங்களை எல்லாம் மிக சுருக்கமாக இருக்கும். பாக்கி முசலாத்த வாத்து ஜக்காத்தை தொழுவுங்க, ஜக்காத்து கொடுங்க, ஹஜ்ஜு செய்யுங்க, ஒரு ஒரு வரி செய்திகளாகத்தான் இவைகள் இடம்பெறுகின்றன. ஆனால் மனிதன் சக மனிதனோடு நடந்து கொள்ளக்கூடிய வழிமுறைகள், குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுத்தீங்கன்னா, மனைவி மக்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, என்ன வர சக மனிதனுக்கு செய்கின்ற கடமைகள் குறித்த பேச்சுவார்த்தைகள்லாம் எப்படி இருக்குதுன்னா விரிவாக இருக்குது, ரொம்ப தெளிவாக இருக்குது. அப்போ குரானில் 4 பங்காக குரானில் பிரிச்சிங்கன்னா அதில் ஒரு பகுதி மட்டும்தான் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை குறித்து அல்லாஹ் பேசலாம். மிச்சமுள்ள 3 பகுதி எதை பற்றி பேசுகிறது என்று சொன்னால், ஒரு மனிதன் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அதன் உரிமைகள், அதனுடைய நடைமுறைகள், அதன் ஒழுக்கங்கள், இந்த வகையிலே தான் குரானுடைய வசனங்களே இடம்பெறுகிறது. மதரசால ஹிதாயா அப்படின்னு ஒரு கிதாபு நடத்துவோம். இந்தியாவுடைய கோர்ட்டுகளில் முஸ்லீம் பர்சனல் லாவுக்கு அதைத்தான் வச்சிருக்கிறாங்க.
முஸ்லீம்கள் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஹிதாயா அப்படின்ற கிதாபை தான் வக்கீல்கள், கோர்ட்டில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் பார்வையிடுவார்கள். ஆங்கில மொழிபெயர்ப்புகள் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஒரு 4 பாகம் அவையில் 4 பாகங்களை கொண்டது. மதரசாவில் 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, பட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு அந்த பாடம் நடத்தப்படுகிறது. அதில் 4 சம அளவுக்குள்ள பாகம் அது. முதலாவது பாகம் எப்படி தொடங்குகிறதுனா, தஹாரத், சுத்தம் செய்வது எப்படின்னு தொடங்கி ஹஜ்ஜு செய்வது பற்றியுள்ள பாடங்களை அது நிறைவு செய்கிறது. ஒரு பாகம். மிச்சம் 3 பாகம் இருக்கிறது. சம அளவுக்குள்ள ஒரு 3 பாகம். அந்த 3 பாகமும் எதை பற்றி பாடங்கள் என்று சொன்னால், இவ்வுலக வாழ்க்கையிலே, சமூக வாழ்க்கையிலே ஒரு மனிதர், ஒரு மூமின் நடந்து கொள்ள வேண்டிய வழிமுறைகள் என்ன, சர்ச்சைகள் பிரச்சனைகள் வந்தால் எப்படி தீர்வு செய்வது. அப்போ 3 பாகங்களை கொண்டது ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் சமூக வாழ்க்கை குறித்த பாடத்திட்டங்கள். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் கொஞ்சம் முன்னு பின்ன ஆயிடுச்சு அப்படின்னா, யா அல்லாஹ் என்னை மன்னி அப்படின்னு நம்ம துவா செய்யலாம். அல்லாஹ் நான்னா மன்னிப்பான், அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் உரியது. ஆனால் ஒரு அடியான் இன்னொரு அடியானோடு ஏதாவது செய்துவிட்டு, முறையற்ற முறையிலே நடந்துவிட்டு, அந்த உரிமைகளை பறித்து விட்டு, இது போன்ற காரியங்களில் ஈடுபட்டு விட்டு யாரெல்லாம் என்ன மன்னிச்சிரு என்று துவா செய்தால் அல்லாஹ் அந்த துவாவை ஏற்பதில்லை. சக அடியான் மன்னிக்காத வரை அந்த உரிமை எனக்கு இல்லைன்னு அல்லாஹ் ஒதுங்கிடுவான். யாருக்கு நாம் பிரச்சனைகளை செய்தோமோ, யாருடைய உரிமைகளை பறித்தோமோ அவற்றை முதல்ல மன்னிப்பு கேட்கணும். அவர் மன்னிச்சா மட்டும்தான் அதற்கான முடிவு நாளை நமக்கு மறுமையிலே சிறப்பானதாக இருக்க முடியும். உலகத்தில் எப்படியும் கடந்து போய் அருமை தன்னுடைய வாழ்நாட்களில் இபாதத்தோடு கழித்து விட்ட எத்தனையோ நபர்கள், 60 ஆண்டு வணக்கங்கள், 70 ஆண்டு வணக்கங்கள் எங்கே வந்து நின்று விடுவார்கள் என்றால், அதெல்லாம் சரிதான், ஆனால் அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஏதோ பிரச்சனை இருந்துச்சே என்று அல்லாஹ் விசாரிப்பானா. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உங்களில் மூமின்னா யார் அப்படின்னு கேட்டாங்க. மூமின் என்றால் யார்? மூமின்னாக்கா என்ன சொல்லணும், முஸ்லீம்னா என்னன்னு சொல்லணும், வணக்க வழிபாடுகள் சொல்லி பற்றி பேசணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முழுமையான மூமின்னா யார் தெரியுமா? அல் முஃமினு மன் அமினஹு நாசு அலா திமாஇஹிம் வ அம்வாலிஹிம். மக்கள் ஒருவருடைய விஷயத்தில் மன் அமினஹுன்னாசு அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. முஸ்லிம்னா யாருன்னு கேட்டால் நாவாலும் கரத்தாலும் யார் பிறருக்கு தீங்கிழைக்காமல் வாழ்கிறார் அவர் முஸ்லிம் தாங்க. அல் முஃமின், முஃமின்னா யாருன்னு தெரியுமா? அல் முஃமினு மன் அமினஹு நாசு அலா திமாயிஹிம் அம்வாலிஹிம். யாரை பார்த்து இவர் என் பொருளாதாரத்துக்கு எந்த பிரச்சனையும் இவர் மூலம் வராது, என் சொத்து சுகம் என்னுடைய எந்த ப்ராப்பர்ட்டிக்கும் இவர் மூலம் இடையூறு வராது. வ திமாயிஹிம், எனக்கு உயிர் பிரச்சனையில் எதுலையும் இவர் ஈடுபட மாட்டார் அப்படின்னு நம்பணுமா. மன் அமினஹு நாஸ், மனித சமூகம் ஒருவரை பார்த்து நம்ப வேண்டும். என்ன நம்பணும்? தன்னுடைய பொருளிலும் உயிரிலும் அவர் மூலம் எந்த பிரச்சனையும் வராதுன்னு ஒருத்தரை பார்த்து நம்பணும். நம்பினா அவர் மூமின். ஒருவருடைய வாழ்க்கை அப்படிப்பட்டதாக இருக்கணும். ஒரு முஸ்லிம்னா என்ன? மன் சலிமன் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. அவர் நாவனால யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது, அவர் கையினால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. இது ரெண்டும் முக்கியமான உறுப்புன்னால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்போ இந்த இரண்டையும் பாதுகாத்து வாழ்பவர், பிறருக்கு இடையூறு தராமல் வாழ்பவர் தான் முஸ்லீமும் முஃமினு என்று சொல்லுவது என்று பெருமானார் குறிப்பிடுகிறார்கள் என்றால், நாம் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் எந்த அளவுக்கு கவனத்தை மேற்கொள்ளுகிறோமோ அதே அளவிற்கு அடியார்கள் குறித்த விஷயத்திலையும் நமக்கு கவனம் தேவை. அடியார்கள் குறித்த விஷயத்திலே தான் ஒரு மனிதன் நாளை மறுமையில வந்து அதிகம் அதிகம் அகப்பட்டு கொள்ளுகிறான். சக மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் குறித்துள்ள கேள்வியிலே தான், விசாரணையிலே தான் ஒரு முஃமினுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக நாளை மறுமையிலே வந்து நின்று விடுகிறது என்று ஹதீசுகள் சொல்லுகின்றன. எனவே அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றுகிற அதே நேரத்தில் அடியார்கள் குறித்துள்ள கடமைகளிலும் நமக்கு கவனம் தேவை. பெருமானார் கேட்டார்கள், மல் முஃப்லிஸ், மல் முஃப்லிஸ், உங்களில் நஷ்டவாளினா யாரு அப்படின்னு கேட்டாங்க. சாபிகள்லாம் சொன்னாங்க, இவர் நஷ்டவாளி, அவர் நஷ்டவாளி, காசு திடீர்னு அதாவது நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா அவரு பெரிய நஷ்டவாளி இப்படிலாம் சொன்னாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்லை, உண்மையான நஷ்டவாளி யார் தெரியுமா? நல்ல நன்மையெல்லாம் செஞ்சிருப்பார், ஆனால் அதிகமான வணக்க வழிபாடுகளோடு நாளை மறுமையில் வருவார். அவருடைய வணக்க வழிபாடுகள்லாம் பார்த்தா சொர்க்கவாதிக்கு தகுதியான ஆளாக இருப்பார், அந்த வரிசைக்கு போயிடுவார். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் ஒருத்தர் வருவார், யார் யா அல்லாஹ், உலகத்தில் வாழும்போது என்னுடைய சொத்துக்களை இவர் அபகரிச்சிட்டார், அதுக்கு என்ன பதில்னு தெரியணும் எனக்கு என்று அல்லாட்ட கேட்பார். அல்லாஹ் உடனே அவரை கூப்பிட்டு விசாரிப்பான். அந்த குற்றத்திற்கான பரிகாரம் உலகத்தில் செய்யப்படவில்லை என்கின்ற போது இப்போ என்ன செய்யலான்னு நல்லா விசாரிப்பான்.
என்ன செய்யுது? மறு உலகம் என்பது நன்மை சார்ந்தது. அவர் நன்மையெல்லாம் வாங்கி இவர் கொடுத்துருவான், கொஞ்சம் கொஞ்சமாக நன்மையை கொடுப்பான். ஒரு ஆள் வந்தால் பிரச்சனை இல்லை. வாழ்நாள் முழுக்க இவர் செய்துவிட்டு போயிருந்த பல காரியங்கள் பெரிய குரூப் வந்துடுவாங்க. இவர் சொர்க்கம் போகிறதுலாம் இருக்கட்டும், முதல்ல உலகத்தில் அவர் நமக்கு செஞ்சதுக்கெல்லாம் பதில் கிடைக்காம போகுதே, அதுக்கு நீதி வழங்கணுமே என்று கேட்பார்கள். அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் நிறுத்தி விசாரித்து இவருடைய நன்மையெல்லாம் வாங்கி கொடுத்துருவான். என் நன்மை இருந்தால் தானே சொர்க்கம் போக. அவர் எல்லா நன்மையும் இழந்து போவார். நன்மைகளை தான் கொண்டு வந்தார், ஆனால் இதற்கு பரிகாரம் செய்யாததால் எல்லா நன்மையும் போயிடும், இவர் தான் நஷ்டவாளி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே. இங்கே கவனிக்க வேண்டியதும், மனிதர்கள் சக மனிதர்களோடு நடந்து கொள்ள வேண்டிய முறைகளில் அந்த உரிமைகளை காப்பாற்றுவதில், கடமைகளை நிறைவேற்றுவதில், தன்னுடைய எந்த செயல்பாடுகளிலும் பிறருக்கு இடையூறு ஏற்படாமல் பார்த்து கொள்ளுவதில், அதையும் மீறி நடந்து விடுகின்ற போது அதற்கான பரிகாரங்களை இவ்வுலகத்திலேயே நாம் அதை முடித்து நிவர்த்தி செய்து கொள்வதில் ஒரு மோமினுக்கு கவனம் வேண்டும் என்பது குறித்து தான் இந்த நிகழ்வுகள் பதிவு செய்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா கடமைகளையும் முழுமையாய் நிறைவு செய்கின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி அதத.